அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க புதிய நாயம் பேசுறேன். இன்னைக்கு யூஸ்ஃபுல் சேனல்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குருவுடைய அதிசார கதியை நாம் பார்க்க போறோம். இந்த அதிசார குரு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, குரு பகவான் விருச்சிக ராசியிலிருந்து அதிசார கதியாக தனுசுக்குள் பிரவேசிக்கிறார். அதிசாரம் அப்படின்னா வேகம், சாரம்னா போகிறது அப்படின்னு அர்த்தம். அதிவிரைவு வண்டி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதிவேகமாக போயிட்டு வேகமா வந்துருவார். அப்படியே அந்த குரு பகவான் அதிசாரம் பெறுறார், தனுசுக்குள்ள போறார். அப்புறம் மறுபடியும் வக்ரகதியாக விருச்சிகத்துக்குள்ள வருவார். இந்த வரக்கூடிய அந்த தேதி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா பதிமூணு மூன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தொன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் இந்த இரண்டு மாத காலமும் குரு பகவான் அதிசார கதியாக தனுசுல இருக்கார். இந்த தனுசுல இருக்கிறது ஒரு சின்ன பெயர்ச்சி தான் அது, அது அதிசார பெயர்ச்சி. இந்த அதிசார பெயர்ச்சியினால் ஒவ்வொரு ராசிக்கு என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோல வரக்கூடிய எல்லா விஷயங்களுமே கோச்சாரத்தை அடிப்படையாக கொண்டதே, அதாவது ராசியை அடிப்படையாக கொண்டு சொல்லக்கூடிய பலன்களை உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்தும் உங்களுடைய தசா புத்திகளை பொறுத்தும் சில மாறுதல்கள் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறேன். ரிஷப ராசிக்கு இந்த குரு அதிசார கதி எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து பத்தொன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் இந்த ரிஷப ராசிக்கு இதுவரைக்கும் ஏழாம் இடமான சமசப்தமஸ்தானத்திலிருந்து மிகப்பெரிய அனுகிரகங்கள், நல்ல விஷயங்களை கொடுத்து கொண்டிருந்த அந்த குரு பகவான் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்துக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார், அதாவது அதிசாரம் பெறுகிறார். இந்த எட்டாம் இடம் சொல்றது உடல் பலகீனத்தையும் நோயையும் உடலில் பாதிப்புகளையும் ரிஷபராசிக்கு தரும். ஏற்கனவே நம்ம ரிஷபராசி அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அஷ்டமத்தில், அதாவது எட்டாம் இடத்தில் சனி இருக்கிறார். அஷ்டம கேது, எட்டில் கேது இருக்கிறார். இந்த அஷ்டம சனியுடைய தாக்கங்கள் ஏழில் இருந்த குருவால் ஓரளவுக்கு குறைக்கப்பட்டது. இப்போ இந்த ஏழில் இருந்த குரு அதிசாரமாக வேகமாக தனுசுக்குள்ள வந்துட்டார். அப்ப ரிஷப ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு இந்த குரு வர்றது உடல் பலகீனம், வாக்கு வன்மையில் பிரச்சனை, யார்ட்டையாவது ஏதாவது பேசினா சண்டை வந்துடுறது, கோபம், எரிச்சல், பதட்டம், நரம்புகளில் கோளாறு, இரத்த சம்பந்தமான உபாதைகள், தலைவலி, தூக்கமின்மை, மனதில் பதட்டம், காரிய தடைகள் ஏற்படும். உத்தியோகம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த உத்தியோகத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். மேல் அதிகாரிகள்கிட்டயோ அல்லது நமக்கு பெரியவங்ககிட்டயோ நமக்கு வந்து கெட்ட பெயர்களை தரும். அதனால யார்கிட்டயாவது ஏதாவது பேசுறச்சே, ஏதாவது வாக்கு கொடுக்குறப்போவோ ரொம்ப கவனமா இருக்கணும். அதே போல எட்டாம் இடத்தில் குரு வர்றதுனால உணவில் ரொம்ப கவனமா இருக்கணும். சாப்பிடக்கூடிய உணவுகள் ஆரோக்கியமான உணவுகளாக, நல்ல உணவுகளாக எடுத்துக்கணும். சரியில்லாத உணவுகளை தவிர்க்க வேண்டும். இந்த எட்டாம் இடத்தில் குரு இருந்தால், அஷ்டமத்தில் குரு இருந்தால் இந்த குருவுடைய பார்வை குறைவாக இருக்கும். அதனால் ரிஷப ராசிக்காரங்க யார்கிட்டயாவது நட்பாகவோ அல்லது நம்பி யாருக்கும் பணம் கொடுக்கல் வாங்களோ யாருக்கும் உதவிகளோ செய்யறது நல்லதில்லை. இதில் ரிஷபராசியில் உள்ள மாணவர்களுக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா உடல் ரீதியான சோர்வு அதிகமாக இருக்கும். படிச்சுட்டு கொஞ்ச நேரம் படித்தாலே அவங்க வந்து ரொம்ப சோர்வாயிருவாங்க, டயமா டயர்டாயிருவாங்க. இந்த ரிஷப ராசியில் உத்தியோகங்கள், அதாவது தொழில் செய்யக்கூடியவங்க, வேலை செய்யறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா உடல் ரொம்ப பலகீனமா இருக்கும். ஒரு காரியத்தை நாளைக்கு பண்ணுவோம், பிறகு செய்வோம், அப்புறம் பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு தள்ளி போடக்கூடிய தன்மைகள் ஏற்படும். இந்த ரிஷப ராசிக்கு இந்த எட்டில் குரு இருக்கிறது பெண்களுக்கு உடல் உபாதை அதிகப்படுத்தும். ரிஷப ராசியை சேர்ந்த பெண்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிப்புக்குள்ளாங்க. யார்ட்டையாவது ரொம்ப பேசுறதுனால சண்டைகள், சச்சரவுகள், மனக்கோளாறுகள் வரும். அதனால பெண்கள் வந்து பேசுவதை குறைத்து கொள்வது ரொம்ப நன்மையை தரும். இந்த ரிஷபராசிக்கு எட்டில் குரு வரக்கூடிய இந்த இரண்டு மாத காலமும் இந்த ரிஷப ராசிக்காரங்க தட்சிணாமூர்த்திக்கு தீபம் ஏற்றி தட்சிணாமூர்த்தியை வழிபட வேண்டும். வியாழக்கிழமை அன்று தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வந்தோம் அப்படின்னா உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் இருக்கக்கூடிய சோர்வுகள் நீங்கி அவங்களுக்கு குருவுடைய பார்வை கிடைக்கும்.